ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது இறைவசனம். நான் உலகில் இருக்கும் வரை நானே உலகின் ஒளி என்றார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் ஒளி இல்லை என்றால் அனைத்தும் இருளாகிவிடும். நாம் அனைவரும் பார்வையற்றவர்களாகி விடுவோம். மேலும் இருள் நம்மை ஆளுகை செய்யும் போது பாவங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். இவ்வுலகில் ஒளியை தோன்றுக என்று தோன்ற செய்தவர் நம் தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இவ்வுலகின் ஒளியாய் இருக்கிறார். பாருங்கள், வயதான தகப்பன் தன் புதல்வர்களாகிய ஜான், பீட்டர், ஜேம்ஸ் மூவரில் தனது சொத்து முழுவதையும் சிறந்த புத்திசாலிக்கு எழுதி வைக்க நினைக்கிறார். எனவே மூவரையும் அழைத்து, நான் ஒரு அறையை கட்டுவேன், ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் அவகாசம் அளிப்பேன். அந்த அறையை எத்தனை நெருக்கமாக நிறைக்க முடியுமோ அத்தனை நெருக்கமாக நிறைக்க வேண்டும். யார் மிக நெருக்கமாக அறையை நிறைக்கிறார்களோ அவர்களுக்கே என் சொத்து முழுவதையும் கொடுக்கப் போகிறேன் என்றார். அடுத்த நாள் ஜான் காலையிலிருந்து சுறுசுறுப்பாக விறகுகளை வெட்டி அறையை நிரப்புவதிலே கவனமாக இருந்தான். தகப்பன் ஜானின் செயலை கவனித்து கொண்டு இருந்தாலும் மற்ற இருவரின் செயலை அறிய ஆவலாக இருந்தார். அடுத்த நாள் பீட்டர் வைக்கோலை கட்டுகள் கொண்டு வந்து அறையை நிரப்பினான். தகப்பன் பீட்டரின் செயலை பார்த்து அகமகிழ்ந்தார். நிச்சயமாக ஜேம்ஸ் இதைவிட பிரமாதமாக செய்துவிட மாட்டான் என்று நினைத்தார். மறுநாள் ஜேம்ஸ் நிதானமாக தன் சொந்த வேலையை பார்த்து கொண்டு இருந்தான். பார்வையிடும் நேரம் நெருங்கியது. அறை காலியாகவே இருந்தது. தன் தகப்பன் வருவதற்கு சற்று முன்பாக ஜேம்ஸ் ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி ஒரு மூலையில் வைத்தான். வெளிச்சம் அறை முழுவதையும் நிரப்பியது. தகப்பன் மிகுந்த சந்தோஷமடைந்து தன் சொத்துக்களை ஜேம்ஸுக்கே கொடுத்து விட்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் உலகில் எந்த இடத்தில் இருந்தாலும் தேவன் நம்மை எந்த இடத்தில் வைத்தாலும் நாம் அங்கிருந்து ஒளி கொடுக்க வேண்டும். உலகின் ஒளியாக இயேசுவோடு இணைந்து வாழும்போது உண்மையாகவும் நீதியோடும் நன்மையான காரியங்களை நாம் செய்ய முடியும். தேவன் நம்மையும் பயன்படுத்துவார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் மூலம் எங்களோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் உலகின் ஒளியாயிருக்கும்படி, உம் உலகின் ஒளியாகிய உம்மோடு இணைந்து வாழும்படியாய் நீர் எங்களுக்கு கிருபை செய்யும் சுவாமி. ஆம் ஆண்டவரே, அப்பா, ஒளியாகிய தேவன் எங்களோடு இருந்து எங்களை ஒளிரச் செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே.
ஆமாண்டவரே, ஒளி இந்த உலகத்திற்கு ஒளி கொடுத்து நாங்களுக்கு பிறருக்கு பயனுள்ள பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்தல். நீ அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.